போட்டி ஒன்று வைக்க போகிறோம், சரியா?
டாஸ் டாஸ்
ஆ ஆ டா பேக்கில் இருந்து வச்சிருக்க போனா வேற மட்டும் முக்கு.
ம் என்ன என்ன நான்
ஹாய்
ஹாய்
ஹாய் ஹாய் போஸ், அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் ஹைனன்.
நான் வினுஷ்.
அம்மா
ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்கும் வீடியோ போடவே நல்லா இருக்குது. ஏனெண்டா
மேலே நல்லா
ஒரு நாள் வீடியோ
இல்லை நிறைய நாள் ஒண்டை விட்டு இப்போ இப்போ தான் அந்த ஒண்டை விட்ட ஒரு நாள் வந்து வீடியோ இல்லை நான் சோறே இல்லை.
ஒன்றை ஒன்று சோர்ந்துட்டார் சோர்ந்துட்டார் இவன் சோர்ந்துட்டார் சார்.
அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறேன், ஃபஸ்ட்டே நான் இந்த விஷயத்தை சொல்லி விட்றேன். ரெண்டு வேலைக்கிட்ட இருக்குது. ஒன்று வந்து டாய்லெட் திட்டம் இருக்குது, அடுத்த வந்து இன்னொரு விட்டு வேலை ஒன்று இருக்குது.
ஆ
அதில் வந்து கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்கிறபடியாக கொஞ்சம் என்னென்னு சொல்கிற வேறு வெளியிடங்களுக்கு வந்து போக இல்லாத சுச்சுவேஷனாக இருக்குது. ஆனால் நாளைய தினம் வந்து ஒரு இடத்துக்கு வந்து போகணும், அதாவது வெளி மாவட்டத்துக்கு போகணும்.
ம் வெளியால் போக
அது வந்து வேற ஒரு விஷயமா போகிறேன். அது பிற பிற நான் உங்களுக்கு சொல்லுவேன் நான் என்னென்னு.
ம்
அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஓகே ஞாயிற்றுக்கிழமை தானே.
அது வெளியிடம் போகிறது. ஆனால் இப்போ கலந்தன்னா அப்போ தெரியாது.
ம்
பாசமாக எல்லாருக்கும் கூட வாங்கி தந்துவிட நாங்கள் வேண்டாம்னு சொல்ல மாட்டோம்.
ம் கூலா
ஆ ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை தானே. அப்போ நாங்கள் ஃபேமிலியாக ஒரு டைம் பாஸ் பண்ணுறதுக்காண்டி இந்த இடத்த வந்து இந்த இடத்துல வந்துருக்கோமே.
வெண்டை கொண்டாங்க.
நான் வழமை போல் நாங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்க சில பேர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வார நம்ம நானும் செய்கிற மாதிரியா அப்போ நாங்களும் செய்ய மாறினோம்.
ம் ஆ
ஓகே, இன்றைய தினம் அதாவது வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வந்து சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க,
மறக்காம
வணக்கம்.
மறக்காம சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணி
பண்ணி அதில் இருக்கிற விளையாண்டை
அதில் பெல் பட்டன் நாங்கள்
அதில் பெல்
கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
போடுற வீடியோ.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி ஒன்று வைக்க போகிறோம், சரியா?
டாஸ் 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 இங்கிலீஷெல்லாம் கேட்குற நீங்கள்
ஆ ஆ டா ஓகே. அப்போ இன்றைக்கு ஒரு போட்டி செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கௌசியல், உங்களுக்கு நான் ரெண்டு என்ன வச்சு வச்சுக்கிறேன், என்ன சத்தமா சத்தமா
வெண்டா
பிளட்டு
வெண்டக்கோன்
ஆ வெண்டைக்கோன் வந்து வேண்டி வச்சுக்கிறோம்.
அதுக்கு விளங்காது.
அதாவது போட்டிக்கு வந்து தம்பியும் பினுசுவும் வந்து சாப்பிட போடணும்.
தம்பி
சாப்பிட போகிறோம்
அதாவது இப்போ நான் வந்து சாப்பிடுவேன், அம்மா வந்து சுவரண்டபடியாக நான் அம்மாக்காண்டி சாப்பிடல ஒரு பிஸ்கெட் ஒன்று வாங்கினேன், சரியா?
சாப்பிட பிஸ்கெட் பண்ணாங்க
இப்போ இந்த அம்மா வந்து பார்த்து கொண்டு
எல்லாரும் மார்னிங்.
சாப்பிட.
நிற்பாங்க. இது வந்து மில்க் பிஸ்கெட், எனக்கு பிடிச்ச பிஸ்கெட்
ம்
அப்புறமா இதுல விலை தெரியுமே,
ஒன்றா.
ஓ என்ன விலை?
நூற்றி இருபது ரூபா.
டீ ஆ
ஆ இது வந்து நூற்றி இருபது ரூபா. அதாவது மற்றது வந்து அம்மாவுக்கு வந்து பிளேன் டீ. நம்ம நாங்கள் வந்து டீ குடிக்கிறீங்களா?
பிளைண்டு ரெண்டும் பிளைண்டு.
ஆ ரெண்டும் பிளேன் டீ தான்.
நாங்கள் டீ குடிக்கிறோம் ரெண்டும் பிளைண்ட்.
அப்போ இப்போ நான் குடிச்சு போட்டு என்ன மாதிரி வீடியோ ஆரம்பிப்போம் இல்லை வாங்களை முதல் இந்த
இல்லை, நீங்கள்
முதல்ல
போட்டியை முதல் வைப்போமா?
குடிச்சு போடுங்க.
முதல்ல இந்த போட்டிக்கு வந்து வைப்போமா?
போட்டியை வைப்போம் என்ன? ரைட், ஓகே. இங்கே பாருங்க, அந்த விலை கூடின நேரத்தில் என்ன செய்கிறது, உங்களுக்கு இந்த
ஆய் வாங்கு.
ஆ வீடியோ வீடியோ காண்டி கொடுக்க
வீடியோ காண்டி வந்து கொடுக்க வேண்டியா கிடக்கு. மனம் கேட்காம அப்போ நூற்றி அறுபது ரூபாய்க்கு வேண்டி கொடுங்க.
நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது.
ஆ நூற்றி எண்பது ரூபாய் அந்த கட்டாபுலி.
ஆ
அப்போ என்ன செய்யறது தெரியாது. வீடியோ வருவாங்களான்னு வேண்டி கொடுத்துக்கிறாங்க.
அவங்க வருவாங்க.
ம்
இப்படின்னா தான் இப்படி கொடுத்தா தான் வருவாங்க.
ஆமாம், உங்களுக்கு பேங்க் சாதம் ஊறுவது போல இனிப்பாக காண்டுட்டு.
பாய் ஊருதான் பயமாக கிடக்கு.
இந்த கைக்கு
இல்லை அம்மா வந்து இனிப்பு சாப்பிட்றேன்னா பண்ணி கொண்டு வந்துக்கலாம். அம்மா வந்து சரி குடிக்காதபடியா சரி இதாங்க நானே உங்களுக்கு சரி நீங்களாம் ஓப்பன் பண்ணி காட்டணுமா?
ஆ ம்
சரியோ, ஓப்பன் பண்ணி நீங்களாம் குடிக்கணும். எத்தனை நிமிஷத்துக்கு குடிக்கிறீங்கன்ட்டு பார்ப்போம், சரியோ? என்ன சார் போட்டிக்கு அப்புறம் போட்டி முடிஞ்சோன்னா கிஃப்ட் என்ன பண்ணுமா?
ம்
அது உனக்கு
அதானே இது
அதான் கேட அம்மனாக அடிப்ப ஒன்று பார்த்து தெரியுமோ?
இது போட்டி.
ஓகே சரியா. நூற்றி எண்பது ரூபா முண்டை கொண்டு வந்து கௌதமோ வினுசுவோ வந்து குடிக்கணும் முண்டை பார்ப்போம். சரியோ?
இப்போ தான் கொஞ்சம் பட்டுடையில போயிடுவான்.
ம் சரியோ?
சரியா?
ம் இப்போ இல்லையா?
இப்போ நீ விட. ஆ ரெண்டு
உடாய்ங்க. சரி, ரெண்டு பேரும் வந்து உடாய் சாப்பிட்றாரு. இந்த கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க இருக்கும் அப்படியே எனக்கு நிஜ. ஐயோ வாயில முழுதுறாப்பா. சரியா? மடியெல்லாம் ஃபுல்லாக உரிச்சு போட்டு.
கரைஞ்சி கொண்டு வந்தது என்ன?
ம்
அழைச்சு போடுது. ஆமா, இந்த நாக்குங்க இதை.
சரி. ஐயோ நீங்கள் குடிங்கோ, நீங்கள் மாமாவை குடிங்க ரெண்டு பேருமா?
ரைட்
சரி. என்ன குடிக்க வேண்டாம், என்ன குடிச்சு போட்டு வைக்கலாம்.
ரைட்.
ஏ
குடிச்சு குடிச்சு கொண்டு வர குடிப்போமா?
ம் சரியா?
சரி.
முழங்கில் பேட்டா அம்மா
முகத்தை பேர் காக்கணும் முகத்தை.
நான் போட்டி என்று சொல்கிற படி சாப்பிட குடிக்கணும், படவாண்ட குடிங்க பார்ப்போம்.
ம்
குடிச்சு காட்டுறேன்.
ம் சரி ரைட். கோதம் ஒவ்வொரு முறையும் அவன் தான் வந்து வெல்றான். இந்த முறை பார்ப்போம் கோதத்தையா.
ஆ பாப்போம்மா. எரியுரி குடிச்சு கொண்டு.
பேப்பரோட எல்லாம் தின்றான்.
ஆ பேப்பரோட எல்லாம் தின்றான்.
அம்மா கொஞ்சம் வாய் சாதா வாய் விடுறாரு.
இல்லை இல்லை, நான் குடிக்கிறேன்னா குடிச்சிருப்பேன். ம் சரி.
ம்
எப்போ வருவீங்க கீழே?
ஐயோ, எனக்கு கரெக்டாக புரியுதுங்க.
ஆ
ம் இப்படி அவ அவ்வளோக்கும் சாப்பிட்டு தானே போதும் கேட்கல.
ஆம்.
விடுங்க, இரு இருந்து என்ன ரைட்டா? கௌ கௌதம் வந்து அடிப்பான், இந்த பெட்டி அடிப்பானா கௌதம். இந்த இந்த பெரிய குச்சால வாயை வச்சுட்டு வந்து
இந்த பெரிய வேலை வச்சு கொண்டு
பேக்கில் ஒன்றும் இருக்கக்கூடாதா?
பேக்க தோண்டி காட்டணும் வந்து.
கொஞ்சம் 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 சாப்பிட்டானா பேக்கே இருக்கக்கூடாது ஒன்றும். ம் ரைட். பேக்கில் ஒன்றும் இருக்கக்கூடாதா?
ம்
ஆண்டு பாப்போமா? ரைட். கிட்ட கிட்ட ஐயா கதை கதை கதை
இருக்கும். சரி.
எங்க பாப்போம் ரெண்டு வயிற்றுக்கு பேக்கே இருக்கணும். அவன கோதம்.
ம் ஆ
ஆ ஒண்டியே காட்டு. நீ வேணும் முக்குற.
வின்ன வின்ன நான் தான் வின்ன.
ஆ பின்ன பின்ன நான்
ஆ
இல்லை இல்லை, கா காவதம் காவதம் வந்து அடிச்சிட்டான். சரியா? வின் பண்ணிட்டேன் காவதம் வந்து.
இங்க இங்க
இல்லை பஸ் பஸ்ஸாக கவதம் தான் ஆவன் ஆவன் அவன் காட்டி காட்டிட்டான். அதுக்குள்ள இல்லை, ஏன்னா பேக்கில் ஒன்றும் இல்லையா?
பாக்கி இல்லை. சரியா?
எட்டு மணி மணி தாட்டே.
சரி.
இங்க இங்க என்ன பாத்தியா?
ஆ ரெண்டு பேரும் ஒரே சேமா வந்துட்டீங்களா?
சரி ரெண்டு நேரம் பண்ணிட்டீங்க. சரியா?
சரியா?
சரி ஓகே.
ம்
அப்போ இந்த முறை வண்டை வந்து வினுசு. அப்போ வினுசுக்காண்டி
நான் இது நான் ஊத்தி போடுவேன்.
அவனாத்த பாட்டு போடுறான்.
ம்
சரி ஓகே. அப்போ நீங்கள் வண்டதுக்கான வாழ்த்துக்களா.
ஐ அம் பின்
ஆ கிரி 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 ரைட் ஓகே ரைட்.
வந்து
வாழ்த்துக்கிறோம் ரெண்டு பேருக்கும்.
ம் ம் வாழ்த்துக்களா.
போட்டி வச்சு பஸ்ட்டாக வந்து.
சரி ஓகே. அப்போ சந்தோஷமா வினுசு? அப்போ இப்போ நாளைக்கு போகிறபடியாக வினுசுக்கு நாங்கள் ரெண்டு பேருக்கு மணி கொடுத்துக்கிறாங்க.
ம் ம்
அது சுவச்சு சாப்பிடலாம் இருந்துட்டு
திருப்தியோ? ஆ
சுவச்சி
சுவச்சு சாப்பிடலாம்.
சுவாச்சி சாப்பிடலையோ?
சாப்பிடலாம் கிடந்தது.
ப்ளூ கலர்ல போடுறேன்.
நாளைக்கு அம்மா சுவாச்சி தருவா, சுவாச்சி கடலை.
ஐயோ, பல்லெல்லாம் கூசு.
ஆ ஓகே பார்த்தீங்கன்னா சரி ஓகே. எப்படி எப்படி இருக்கு? சந்தோஷம் தானே?
சரி, எப்படி இருக்கு ரெண்டு பேருக்கும் சாப்பிட்ட?
நான் வின் பண்ணின எனக்கு பெருமையா இருக்கு.
பெருமையா இருக்கு அந்த எனக்கு.
அவன் தான் பின் பண்ணினோம், நீங்கள் அடிக்கா.
ம்
சரி சரி, நீங்கள் இதையும் சாப்பிட போறீங்களா?
அதான் நடிக்காத.
சரி, இதுவும் சாப்பிடுங்க ஒரு பிள்ளைகளுக்கு அவங்க உட்காந்து சாப்பிட
ஆ
நான் சாப்பிட்டேன்.
வரைக்கும் அந்த டேஸ்ட் தெரியலையா?
ம் போட்டியில்
பல்லு
ம் ம் அப்படி
எடுத்து சாப்பிடு எடுத்து சாப்பிடு.
கொடுப்பு வெள்ளை கொடுப்பு
சாப்பிடுங்க.
நானும் வந்து இனிப்பு கொஞ்சம் குறைச்சாச்சா.
ம்
சுவருண்ட வழியா சுவர் வந்தால் பின் பிரச்சனை பிறகு.
அப்பா வேதனை எல்லாம் கொஞ்சம் அளவா அந்த பெரியவன்
ம்
ம் ம் நல்லா இருக்குது ஆவையா.
சொல்லி போட்டு நாளே பார்க்கும். எல்லாம் கொஞ்சம் விருப்பம் வருது.
இப்போ நாங்கள் இப்போ ரெடியாக சுவைச்சு வடிவாக சாப்பிட இல்லையா? டக்குன்னு போட்டிக்காக தாங்க மழை வந்தல சாப்பிட்டாது.
இப்போ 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 என்ன சொன்னா வந்து கேளுங்க அப்படின்னு என்ன சொன்னி
என்ன சொன்ன நீ?
எல்லா வேலையும்
அம்மியா பல்லு கொதிக்கணும்.
ஒன்று அடிச்சாங்க
அம்மியா பல்லு கொதி.
எனக்கு அப்படிதான் கொதிக்கா உள்ளுக்க போயிடும்.
என்ன எனக்கு உள்ளுக்கு போயிடும்.
டானிக் ஏன்
பரவாயில்ல.
ஒரு நாளே சாப்பாடை கொடுப்போம். என்ன என்ன பிரியாணி பண்ணி கொடுப்போம்.
ம் சரி அனியா
ரெண்டு பேரும்
இப்போ பிரியாணிக்கெல்லாம் பார்த்தீங்க.
பிரியாணி பண்ணி கொடுப்போமா?
அதான் நூற்றி இருபது நல்லா தான்.
இந்த கிடிச்சிட வேற நூற்றி எண்பது ரூபா சில வளைச்சிட்டு வாங்க.
ம் அனியா
எனக்கு நிறுத்திட சுவத்து தின்னு போட்டு வேலை போட்டு
ம் ம் சாப்பிடும் ஒன்று சாப்பிடும் உண்டு.
பல்லு கொதிக்கணும்.
பல்லு தோசை அந்த மழை மண்டு சாப்பிட்டாரு.
எனக்கு கூட
வேறுங்க சித்தப்பா மாதிரி இல்லை சித்தப்பா மாதிரி
சரியா
அப்படியே காதும். இது வந்து எங்களை பிடிச்ச பிஸ்கெட்டா?
என்ன பிடிப்பா?
ஆ
உண்மையில நல்லா இருக்கு. என்னென்னு சொன்னால் இனிப்பு குழம்பு குறைவு என்ன?
ம்
இனிப்பு கூடாது.
ம் சரி இல்லை
இதான் பெரிய மகள் தான். சரி
ம்
ஏழு
பிஸ்கெட்டு டீயில் பிளைனில் சோச்சு தான் சாப்பிட்றோம். அப்படி தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இது மில்க்.
ம் நூற்றி இருபது ரூபா
இது ம் ஓகே.
இதுதான்.
அதை அப்படியே வந்து வீடியோ வந்து போகுது. நம்ம ஒரு மாதிரி இப்போ வீடியோ வந்து குறைவு இப்போ எடுக்கிறேன் குறைவு.
ம் எல்லாரும் கேட்டோம் எங்களோட வீடியோ பெருசாக தான் இல்லை என்ன? இப்போ நாங்கள் போடுறோம் இல்லையாண்டு இடவில் விட்டு விட்டல போடுறோம்.
ம் ம்
நே போட நாளை போட மாட்டேன், நாளை போட நே போட மாட்டேன்.
அதோட வந்து இந்த முதற்கட்ட உதவியும் வந்து செய்கிற வந்து இப்போ குறைஞ்சிட்டு அப்போ
ம்
அதில் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிறாங்க. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னம்மா வேறு என்ன செய்கிற?
ஆ
ஒன்றுமே செய்யலாதானே. ம் வேறு ஏதாவது சொல்ல போகிறீங்களா அப்படின்னு
எத்தனை நிமிஷம் வந்து சொன்னால் நான் கொஞ்சம் காய்ச்சி போட்டு
நீங்கள் கதைங்க, உங்களுக்கு தேவையானதை கதைங்க, சும்மா இளம்பக்கூடாது ஐயா.
ம்
ம்
என்ன காய்ச்சி பரவாயில்ல
புள்ளைண்டியும் நாம வேணும் ஆச்சி தரட்டும்.
காணும் பிள்ளைங்க.
பரவாயில்ல. நூற்றி இருபது ரூபா நூற்றி எவ்வளவு
ஏ ஊத்துறீங்களா? ஐயோ இங்கே.
ஒரு செகண்ட் வேல்
பரவாயில்ல பரவாயில்ல. வீடியோக்கு வந்தோடியா வந்தால் கொஞ்சம் சாப்பிட்டு
ம்
ம்
அவரு வாயில் இருக்க மாட்டேன். நாளை போகிறேன் சொல்லுவேன்.
அப்போ
எங்க எங்க போற?
எங்க போற?
அங்கே வரைக்கும்
எனக்கு தெரியாது போய்
வீட்டை வர வந்தானே போய்
அப்போ இதெல்லாம்
வேணாம் வெளிநாட்டுக்கு போ.
வீட்டை வர வந்தானே அதானே.
ஓகே, இப்போ இவ்வளோ தான் வந்து வீடியோ சும்மா நார்மலாக வந்து நாங்கள் ஒரு என்னென்னு சொல்கிறோம், ஒரு ஒரு ஃபன்னாக வந்து அடுத்த
அடுத்த முறை பிரியாணி வாங்கி எடுப்போம்.
அடுத்த முறை ரெண்டு பேருக்கும் பிரியாணி வேண்டி
ஆ அடுத்த முறை வந்து பிரியாணி பண்ணி சாப்பிடுவோம். அது அம்மா இது சாப்பிடுவோம்.
அது சிக்கன் பிரியாணி.
போட்டிக்கா தெரியும். அதை எவ்வளோ சாப்பிடுவேன்? நீ சாப்பிட மாட்டீங்களா? ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிடு. சாப்பிடு ஒரு சிக்கன் பிரியாணி
சரி அவங்க சாப்பிடணும்.
ஆ இங்கே ஒன்றுக்கு தெரியுமா பெரியம்மா?
வயிறமாக்கு.
ஆ பேந்தண்ணா
ம் அப்பப்பா பரம்பரை.
ஆசை மாமா மாதிரி.
ஓகே, இதோட வந்து நாங்களும் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். சந்தோஷம் தானே அவசியம்.
ம் எனக்கு இதை காட்டினபடியா நீ வீடியோக்கு வருவி நினைக்கிறேன் எனக்கு வேண்டி தரமாண்டு.
ஓகே, சும்மா நார்மலாக வந்து இதை எடுத்து நாங்கள் ஆ மாண்டிதாங்க, அதுதான்
ஆ
அது நான் வருவேன், நான் வருவேன்.
தருவாங்க, வேற என்ன வருவாங்க. ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன்.
வரும்.
இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பா.